ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது சரிபாதி அளவு மாநில அரசுகளின் பங்களிப்பிலிருந்துதான் செய்யப்படுகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இந்த உண்மையை மத்திய அரசு மறைப்பதாலும் பாராட்ட மறுப்பதாலும் இதனை சுட்டிக்காட்ட வேண்டியது எனது கடமை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மாநில அரசுகளை தண்டிப்பதன் வழியாக இந்தியா வளர்ச்சி பெற முடியாது என்றும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜிஎஸ்டி குறைப்பு தொடர்பாக சரிபாதி அளவு மாநில அரசுக்கு பங்கு உள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது ஜிஎஸ்டி குறைப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்?
வணக்கம். மாநில அரசுகளை தண்டிப்பதன் வழியாக இந்தியா வளர்ச்சி பெற முடியாது என தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து பதிவிட்டுள்ள முதலமைச்சர், ஜிஎஸ்டி வரி குறைப்பாலும் வருமான வரி விலக்குக்கான உச்சவரம்பை உயர்த்தியதாலும் இந்தியர்கள் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை சேமிக்கலாம் என பிரதமர் கூறியுள்ளார் என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இதைதானே தொடக்கத்திலிருந்தே எதிர்க்கட்சிகளான நாங்கள் வலியுறுத்தி வந்ததாகவும் என்றும், எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் இந்திய குடும்பங்கள் இன்னும் பல கோடி ரூபாயை எப்போதோ சேமித்திருக்குமே எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள வரி குறைப்பில் சரிபாதி அளவு மாநில அரசுகளின் பங்கிலிருந்துதான் செய்யப்படுவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்த உண்மையை மத்திய அரசு மறைப்பதாலும் பாராட்ட மறுப்பதாலும் இதனை சுட்டிக்காட்ட வேண்டியது தன்னுடைய கடமையாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மற்றொரு புறம் மத்திய பாஜக அரசு மாநிலங்களுக்கு நியாயமான சேர வேண்டிய நிதியை தர மறுத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர், இந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் ஒரே காரணத்திற்காக ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதி மறுக்கப்படுவதாகவும் இந்த அநீதி எப்போது முடிவுக்கு வரும் எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தங்கள் உரிமைகளை பாதுகாத்து தம் மக்களுக்காக முன்னிற்கும் மாநில அரசுகளை தண்டிப்பதன் வழியாக இந்தியா வளர்ச்சி பெற முடியாது என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், கூட்டாட்சி கருத்தியலுக்கு மதிப்பளியுங்கள், உரிய நிதியை விடுவியுங்கள், மக்களுக்கு நியாயமாக சேர வேண்டியதை தந்து அவர்களை பயனடைய விடுங்கள் என மத்திய அரசிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.